அன்பு சகோதரர்களே இரண்டு மூன்று விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை முதல்ல மதுரை மேலூர் பகுதியில் உள்ளிட்ட நம்ம பக்கத்து கிராமத்திலெல்லாம் நம்முடைய விவசாய பெருமக்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக மத்திய அரசு கிடையாது பிப்ரவரி மாசத்துல அந்த பகுதியில் டங்ஸ்டன் மைனிங் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இந்தியா முழுவதுமே இந்த பிரான்ச் ஃபோர் அது சம்பந்தமான கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அந்த ஆக்ஷன் லிஸ்ட்டுக்காக ஒரு ஒரு மாநில அரசையும் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது ஜார்க்கண்ட் மாநிலம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் அதில் தமிழகத்திலும் கூட டங்ஸ்டன் மைனிங்க்கு வாய்ப்பு இருப்பதாக அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு வந் வந்திருக்கு தமிழக அரசும் கூட அதற்கு ஆரம்பத்தில் பேசும்பொழுது இதெல்லாம் இருக்குது இப்படியெல்லாம் இருக்குது எங்கேயும் கூட எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதற்கான டேட்டாலாம் சப்ளை பண்ணியிருக்காங்க அதன் பிறகு மத்திய அரசு இந்த டங்ஸ்டன் மைனிங்க்கான ஒப்பந்தத்தை கோரி அதன் பிறகு ஹிந்துஸ்தான் ஜிங்க் அந்த நிறுவனம் இதில் பங்கேற்று அவர்களுக்கு அந்த ஒப்பந்தம் அவங்களுக்கு கிடைத்து அதன் பிறகு பத்து மாத காலம் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அது பாட்டுக்கு போயிட்டுருக்குது அதன் பிறகு கிராம மக்கள் எல்லாம் போராட்டத்தை அறிவித்த பிறகு தமிழக அரசு அப்படியே தன்னுடைய பேச்சை மாற்றி இதை எதிர்ப்பது போல் பெரிய ஒரு நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார் நேற்று சட்டமன்றத்தில் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல விஷயங்களில் பேசியிருக்காங்க அதில் மிக முக்கியமாக தமிழக மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் எதிர்ப்பேன் அப்படி இருந்த எனக்கு முதலமைச்சர் பதவி கூட தேவையில்லை நான் தூக்கி எறிந்து விடுவேன்லாம் பேசியிருக்காங்க நான் டிசம்பர் ஒன்றாம் தேதியே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு உறுதி அளித்தோம் இங்கே பாருங்கள் நம்முடைய பிரச்சனை நாம் ஏற்படுத்திய பிரச்சனை இல்லை இருந்தும் உங்களுடைய மனது புண்படும்படி மத்திய அரசு எப்பொழுதும் கூட நடந்து கொள்ளாது அதனால் உங்களுடைய கருத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்முடைய மாவட்ட தலைவர் தலைவர்கள் அந்த பகுதியினுடைய எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த கருத்தோடு நமக்கு சொல்லியிருந்தார்கள் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே ஆனால் இங்கே டங்ஸ்டன் மைனிங் வேண்டாம் காரணம் அழகர் மலை பக்கத்தில் இருக்குது மெகாலித்திக் பரியல் சைட் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காலம் பாரம்பரியமிக்க அன்னதை பற்றி நிறையா பேசுவாங்க பாரம்பரியமிக்க தலங்கள் அங்கே இருக்குது முக்கிய நம்முடைய பண்டைய தமிழர்களுடைய பாரம்பரியம் சார்ந்த சுவடுகள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்க அதன் பிறகு நேற்று நம்முடைய மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தோம் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு அங்கே இருக்கக்கூடிய டங்ஸ்டன் மைனிங்கை நிறுத்தி வைக்க வேண்டும் அதை வந்து கேன்சல் பண்ணணும் அதன் பிறகு தொலைபேசியில் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் மைனிங்கினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி அவங்ககிட்ட தொலைபேசியில் பேசும் பொழுது அவர்கிட்ட விலக்கி சொன்னோம் இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது இது மாநில அரசு ஒரு வாரம் மிஸ்கைட் கண் மிஸ்கைட் பண்ணிட்டாங்க பன்னிரெண்டாம் தேதி அதிகாலையில் வர சொல்லியிருக்கிறாங்க டெல்லிக்கு நம்முடைய மத்திய நியமைச்சர் அன் முருகன் அவர்களும் நானும் நம்முடைய கிஷன் ரெட்டிஜி அவங்கள பார்க்க இருக்கிறோம் ஒரு நல்ல முடிவோடு தமிழகத்திற்கு திரும்பி வருவோம் பன்னிரெண்டாம் தேதி அதனால் நிச்சயமாக விவசாயிகளுடைய குரலுக்கு மத்திய அரசு எப்பொழுதும் செவி இந்த இருக்கிறது இந்த முறையும் செவி சாய்க்கும் ஆனால் இதை முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பெரிய நாடகமாக வரவேங்கு அவர் தெரியும் நாங்கள் காலையில் கடிதம் எழுதிட்டோன்னு தெரியும் காலையில் நாங்கள் மத்திய அமைச்சர்கிட்ட பேசிட்டோன்னு தெரியும் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது இதுவரை தமிழகத்தில் மக்களுடைய குரலாக சொல்லியதெல்லாம் மத்திய அரசு கேட்டிருக்கிறாங்க இந்த வரையும் கேட்க போகிறாங்க உடனே முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய நாடகத்தை மத்தியானம் அரங்கேற்றிட்டாங்க நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன் நான் இருக்க மாட்டேன் இன்றைக்கி தமிழக மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் நான் ரிசைன் பண்ணுறேன்னா முதல்ல டாஸ்மாக் கிடைக்காத முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும் அன்போடு கேட்டுக்கிறேன் காலங்கத்தால் ஏழு மணிக்கு திருச்சி நல்ல வார்த்தையோடு ஆரம்பிப்போம் தமிழக நம்முடைய பெண்கள் தாய்மார்களுடைய தாலியெல்லாம் அறுக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய டாஸ்மாக் இருக்குது முதலமைச்சர் ஏன் ரிசைன் பண்ணாமல் இருக்கார் இன்றைக்கி அரசியலுக்காக டங்ஸ்டனுக்காக ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவருடைய சொந்த கட்சிக்காரன் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் ஒரு பக்கம் அவருடைய சொந்த அரசு அவர் பொறுப்பு வகிக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய அரசு நடத்தக்கூடிய டாஸ்மார்க் ஒரு பக்கம் அதனால் இதுவும் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்குது பெண்களுடைய தாலியெல்லாம் அறுப்பதற்கு காரணமாக இருக்குது அதனால் முதலமைச்சர் அவர்கள் இது சட்டமன்றத்தில் சொல்லியபடி பதவி விலகுனா அவர் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் மற்றபடி டங்ஸ்டன் எங்கள் விட்டுருங்க பன்னிரெண்டாம் தேதி திரும்பி வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு முடிவோடு தான் அந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்களுக்கு வருவோம் அதன் பிறகு தான் அந்த பகுதிக்கு போய் நாங்கள் விவசாய பெருமக்களையும் பார்க்க போகிறோம் இது முதல் விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும் இரண்டாவது நம்முடைய வந்தவுடனே நம்முடைய அண்ணன்லாம் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வீசிக கட்சியிலேருந்து ஒரு நீக்கியிருக்காங்க அவங்க கருத்து என்ன அப்படின்னு அண்ணா இதில் நாங்கள் கருத்து சொல்கிறக்கு என்னங்க அண்ணா இருக்கு நீங்கள் அந்த அம்பேத்கர் ஐயாவை பற்றி அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி கேட்டிங்க நாங்கள் சொன்னோம் அதில் சில தலைவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்தை பற்றி கேட்டீங்க அதுவும் நாங்கள் சொன்னோம் அதில் முக்கியமாக எங்களுடைய கருத்து இவர்கள் நம்முடைய கூட்டணியை பற்றி சொல்லும் பொழுது இவர்கள் கூட்டணியை நாங்கள் எங்களுடைய விரல் நீட்டி நாங்கள் சுட்டி காட்டு காட்டினோம் முதலமைச்சரை நேரடியாக குறை சொல்லக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியினுடைய முக்கியமான தலைவர் மேடையில் பேசுகிறாங்க அதை கூட நீக்க முடியவில்லையே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேக வேகமாக வேக வேகமாக ஏதோ பண்ணி நீக்கியிருக்கிறாங்க இது அந்த கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைங்கண்ணா இது எங்களுடைய பிரச்சனை இல்லை இருந்தும் கூட இன்னைக்கு தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி எப்படி இருக்கிறது என்பதற்கு அம்பேத்கர் ஐயாவுனுடைய நினைவு நாளில் நடைபெற்ற சென்னையில் இந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு சாட்சி அதன் பிறகு டேமேஜ் கண்ட்ரோல் மோடு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போய் மாண்புமிகு முதலமைச்சரை சந்திக்கிறாங்க அதெல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மூர்டு நடக்குது தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அரசியல் வியாபாரம் அம்பேத்கர் ஐயாவை வெற்று வைத்து யார் நடத்தினார்கள் என்கின்ற உண்மை வெட்ட வெளிச்சமாக தமிழக மக்களுக்கு தெரிந்துவிட்டது அதை பாரதிய ஜதா கட்சி பேசிக்கொண்டிருக்கின்றோம் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றோம் இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேளுங்க நான் ஐயா அண்ணா இது தமிழகத்தில் நேற்று கூட நம்முடைய மாநிலத்தினுடைய துணை தலைவர் அண்ணன் கருநாகராஜன் அண்ணன் தலைமையில் டிஜிபியை நேற்று மூன்று மணிக்கு சந்தித்தாங்க சென்னையில் ஒரு மணநலம் குன்றிய சகோதரியை கையவர்கள் வந்து மானம்பங்கப்படுத்தியிருக்கின்றார்கள் கற்பழித்திருக்கின்றார்கள் அவங்க மாரி நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை வந்து ஒரு பக்கம் சமாதானம் பேசி அனுப்பிட்டாங்க நடவடிக்கை எடுங்கன்னு நாங்கள் கொடுத்தோம் அதே நேரத்தில் எல்லா குற்றவாளியும் கைது பண்ணுங்கள் இன்னொரு பக்கம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு காவல்துறையினுடைய கையை கட்டி வச்சுருக்கிறீங்க வேலைபையே விடுறதில்லை தயவர்களுக்கு அவர்கள் மீது பயமே இல்லை இது விருதுநகரில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் மற்றும் ஒரு சாட்சி தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவத்தில் இதுவும் ஒரு சாட்சி தான் இன்றைக்கி தைரியமாக போதை கலாச்சாரம் இதெல்லாம் வந்த பிறகு காவல்துறை என்று கூட பார்ப்பதில்லை யாராக இருந்தாலும் கூட பொது இடத்துல நாங்களே நான் ரவுடி இன்றைக்கி பேசக்கூடிய தோரணையை பாருங்கள் ஒரு காவல்துறையை பார்த்து ஒரு காலத்தில் பயப்படுவாங்க இன்றைக்கி ரவுடியெல்லாம் பேசக்கூடிய நிலைமையை பார்க்குற ரோட்டில் அப்படியே பேசுகிறது சண்டை போடும் பொழுது அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜு இன்றைக்கி எஸ்எஸ்ஐ மீது கை வைப்பது இதெல்லாம் கூட தமிழகத்தில் காவல்துறையின் மீது ரவுடிகளுக்கு பயம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறேன் இது காவல்துறை காரணம் என்று சொல்வதை விட திமுக அரசு காரணம் அதனால் முதலமைச்சர் அந்த வீரவசனம் பேசுறதுக்கு முன்னாடி காவல்துறை கை க கை கட்டியிருக்கக்கூடிய கட்டுகளை அவிழ்த்து விடுங்க சுதந்திரமாக செயல்படட்டும் ஆக்ஷன் எடுக்கட்டும் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைக்கட்டும் எப்பொழுது காவல்துறை தன்னுடைய பலத்தை பிரயோகப்படுத்தணுமோ பலத்தை பிரயோகப்படுத்துவதற்கு அனுமதி கொடுங்க காரணம் பொதுமக்களுக்கு அதனால் நிம்மதி இருக்கும் அதனால் பத்திரிகை நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு தொடர்ந்து நாங்கள் சொல்வது விருதுநகர் மட்டுமல்ல தமிழகம் முழுவதுமே நடக்கக்கூடிய சம்பவத்தில் இதுவும் ஒரு சம்பந்தமாக சம் சம்பவமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது எப்பொழுதுமே இது நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கன்னா காரணம் நீண்ட நெடுங்காலமாக விடுதலை புலிகள் அமைப்பு எல்டிடிஇ இந்திய அரசனுடைய ப்ரஸ்கிரைப்டு லிஸ்ட் பேண்டு லிஸ்ட்டில் இருக்குது யூஏபிஏ சட்டத்தின்படி இந்திய அரசு ஒரு அமைப்பை வந்து பேன் பண்ண உடனே சில ஆண்டுகளுக்கு பிறகு ரிவ்யூ பண்ணுவாங்க அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு திரும்ப அந்த பேனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வருவாங்க அதனால் இது புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை காரணம் இலங்கை அரசு இந்திய அரசு இருக்குது இன்றைக்கி ஒருவேளை இந்திய அரசு வந்து எல்டிடி அமைப்பு வந்து நாங்கள் தடை செய்யப்படாத அமைப்புன்னு சொன்னால் நாளை காலையில் இலங்கை அரசு வந்து இந்திய தூதராக கிளம்பி இந்தியாவுக்கு போயிருந்து நீங்கள் இந்தியாவில் இருக்க வேண்டாம் எங்களுக்கும் இந்தியாவுக்கும் நல்லுணர்வே வேண்டாம் அதனால் தயவு செஞ்சு எம்பசியை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பி போயிருங்க அப்படின்றவாங்க பங்களாதேஷ் நடப்பது போல் அதனால் இலங்கை அரசை பொறுத்தவரை அவங்க எல்டிடியை தடை பண்ணியிருக்காங்க அது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிழங்கண்ணா இந்திய அரசை பொறுத்தவரை நம்முடைய முன்னாள் பிரதமர் அவர்கள் ஒருவர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அதன் பிறகு இன்னைக்கு இலங்கை அரசு பல இடத்துல சொல்கிறாங்க அந்த அமைப்பு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது பேசுகிறாங்க அதையெல்லாம் வைத்துத்தான் ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய அரசு ஒரு முடிவெடுக்கணுங்கண்ணா தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இங்கே இடம் இல்லை எல்டிடியினுடைய போராட்டம் எதற்காக இருந்தது ஒரு காலத்தில் நம்ம எல்லோருக்குமே தெரியும் எல்டிடியோட போராட்டம் நியாயமான காரணத்துக்கு இருந்துச்சு ஒரு காலத்தில் அது வைலண்ட் ஆர்கனைசேஷனாக மாறி படுகொலை எல்லாம் செய்ய ஆரம்பித்த பிறகு தான் தமிழகத்தில் உங்களுக்கு தெரியும் தமிழகத்தில் இருந்த ஆட்சியாளர்களுக்கும் எல்டிடிக்கும் தொடர்பு தெரியும் அது படுகொலை அமைப்பு செய்யக்கூடிய பல விஷயங்களை செய்ய ஆரம்பித்த பிறகு இந்திய அரசனுடைய கை என்னங்க என்ன பண்ணும் அதனால் இன்றைக்கி இந்திய அரசை பொறுத்தவரை இலங்கை அரசு என்ன நினைக்கிற நினைக்கிறாங்க பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு நெய்பர் அதனால் இது ரொட்டீனாக நடக்கக்கூடிய விஷயம் இது தொடர்ந்து அந்த காலக்கெடு முடிந்த பிறகு மறுபடியும் அதை எக்ஸ்டென்ட் பண்ணியிருக்காங்க அதனால் இதில் புதிதாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லைங்கண்ணா பிஜேபியை வழிபடுத்துவது இது எதுக்குன்னா திருமாவளவனுக்கு திடீர்னு கோவம் வந்துருச்சு நேற்று நான் திருமாவளவன் பற்றி கேட்டேன் விசிகே கட்சியை நடத்துவது அண்ணன் திருமாவளவன் அவர்களா இல்லை அவருடைய துணை பொதுச் செயலரான்னு கேட்டேன் உடனே அண்ணனுக்கு திடீர்னு கோவம் வந்து அண்ணா திருமாவளவண்ண ஒரு சீனியர் லீடருங்கண்ணா அவங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு கட்சியில் உங்களுக்கு தெரியும் திருமாவளவனுக்கு உண்மையால் கண்ட்ரோல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக அவர் கண்ட்ரோல் இல்லை புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் போக மாட்டேன் சரி ஓகே நீங்கள் போகலை உங்கள் இஷ்டம் ஏங்க நான் போகலை அப்படின்னா அது வந்து கூட்டணிக்குள்ளே பிரச்சனை வந்துடும்ப்பா போகலை உங்கள் இஷ்டம் நீ முந்தாத்த நான் அவர் கேள்வி கேட்டேன் ஆனால் நீங்கள் போகலினா அவரு போய் இந்த மாதிரி பேசியிருக்காரு நான் தான் அனுப்பிச்சிருந்தார் சரி நீங்கள் தான் அனுப்பிச்சிங்கன்னா முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கின்றார்களே உங்கள் கருத்தா அப்போ கட்சி உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லை அந்த இன்னொரு சகோதரர் கட்டுப்பாட்டில் இருக்கான் அதற்கு திருமாவளவன் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சுருக்காங்க ஏன்னா இன்றைக்கி இந்தியாவின்டைய மிகப்பெரிய கட்சி உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதனால் இன்றைக்கி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் பிசிக்கேவும் கம்பேர் பண்ணுற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி கீழே போகலீங்கன்னா இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சி பதினெட்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதனால் திருமாவளவன்களுக்கு நான் நியாயமாக வைத்த கேள்வி உங்கள் கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவர் முதல்வரை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க கட்சி உங்கள் கண்ட்ரோல் இருக்காங்க இது தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும் அதனால் விதண்டாவாதமாக திருமாவளவண்ணை பேசுகிறாங்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கண்ணா அண்ணா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் நான் வந்து மத்திய அரசனுடைய திட்டத்துக்குள்ளேயே பேசுகிறீங்க அண்ணா தமிழ்நாடு அரசனுடைய திட்டங்கள் முடி திருத்துவதற்கான பயிற்சி பாக்ஸில் வந்து ட்ரைனிங் இதெல்லாம் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய திட்டங்கள் டெய்லரிங் பயிற்சி புதிய கல்விக் கொள்கைன்னு தமிழக அரசு நீதிபதி சந்துரு அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க அதில் என்ன இருக்குன்னா மீனவர்களுடைய குழந்தைகளுக்கு சில பயிற்சி அப்போ இதெல்லாம் ஜாதி ஊக்குவிக்கிறது இல்லையாங்கண்ணா அயன் பாக்ஸ் ட்ரைனிங் முடித்திருத்தக்கூடிய ட்ரைனிங் மீனவர்களுடைய குழந்தைகளுக்கான ட்ரைனிங் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஜாதியை மையமாக வைத்து குலக்கல்வியை கொண்டு வருவதற்கான ட்ரைனிங் இல்லையாங்கண்ணா மத்திய அரசு எங்கேயும் கூட குலக்கல்வியை ஊக்குவிக்கவில்லை தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான விஸ்வகர்மா சகோதர சகோதரிகள் இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த ஐந்து சமுதாயமும் பதிமூன்று இதர சமுதாயம் பதினெட்டு பேர் எல்லோரும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க சரி ஓகே அந்த தொழில் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா இன்னும் உங்களை மேம்படுத்தி அடுத்த கட்டம் போகிறதுக்கு மூன்று லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் சரி இல்லை புதுசாக நீங்கள் பண்ணுறீங்களா உங்களுக்கு முத்ரா கடன் திட்டத்தில் கடன் வாங்கிக்கோங்க இன்றைக்கி தமிழகத்தில் இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்கியவர்கள் முத்ரா நம்ம தான் நம்பர் ஒன் அதனால் முதலமைச்சர் அவர்கள் எப்படி இதை குலக்கல்வின்னு சொல்லலாம் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் பிரதமர் ஒதுக்கி இருக்கிறாங்க இவ்வளவு பணம் வருது இந்தியா முழுவதும் வாங்குறாங்க தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆயிருக்கு அது தெரியாமல் யாரோ கம்ப்யூட்டரில் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் முதலமைச்சர் எதிர்க்கும்போது எப்படி அந்த ஒரு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆச்சுன்னு தெரியல அதனால் இதை வன்மையாக கண்டிப்பது மட்டுமில்ல மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார் சரி இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களே ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மத்திய அரசு கிட்ட பணம் கேட்பாங்க அடுத்து அந்த டிராமாவே நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க இவர்களாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இல்லை மத்திய அரசனுடைய விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறோம் இதற்கும் மத்திய அரசு தான் பணம் கொடுக்கணும் இல்லாட்டி வடக்கு தெற்கு வாழ்றது தெய்ந்து அப்புறம் ஹிந்தி வந்துருச்சுன்னு திரும்ப கதையை பேசுவாங்க அதனால் இந்தியா முழுவதும் ஏற்றுக்கிறாங்க தமிழகத்தில் இவ்வளோ பேர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க யாரையும் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணல அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது ஒரு குலக்கல்வி சார்ந்த திட்டமாக இருக்குங்கன்னா அப்புறம் மாநில அரசு அதனுடைய திட்டத்தையெல்லாம் கேன்சல் பண்ணமுல்ல நான் சொல்கின்ற திட்டத்தை இல்லைன்னு சொல்லட்டும் டெய்லரிங் ஸ்கில்ஸ் இல்லைன்னு சொல்லட்டும் முடித்திருத்தக்கூடிய திட்டம் இல்லைன்னு சொல்லட்டும் அயன் பாக்ஸ் திட்டம் இல்லைன்னு சொல்லட்டும் இதெல்லாம் மாநில அரசு வச்சுருக்குறாங்களே இதெல்லாம் நம்முடைய ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இந்த திட்டத்தை நடத்துகிறாங்களே ஆதி திராவிட இளைஞர்களுக்காக போட்டிருக்கீங்களே அப்போ ஆதி திராவிட இனத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு மட்டும் நீங்கள் குலக்கல்வி ஊக்குவிக்கிறீங்களா அது எந்த விதத்தில் நாயங்கண்ணா சரிங்கண்ணா ஆமாங்கண்ணா ரொம்ப சிறப்பாக இருக்குங்கண்ணா ரொம்ப சிறப்பாக இருக்குது அண்ணா நல்லா பண்ணியிருக்காங்க ரொம்ப சிறப்பாக நம்முடைய தலைவர்கள்லாம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறாங்க பாருங்கள் எல்லா நம்முடைய மாவட்ட தலைவர்கள் எல்லாங்கண்ணா இன்றைக்கி நாகப்பட்டினம் போகிறோம் எங்களுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் ரொம்ப ஒரு அற்புதமான மனிதர் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்கும்பொழுது தான் மாரடைப்பால் இறந்துட்டாங்க அவர்களுக்கு இன்றைக்கி படத்தரப்பு விழா அதனால் எல்லோரும் அங்கே போய்ட்டுருக்குறோங்கண்ணா மிக கடுமையாக உழைத்திருக்கின்றார் இதை வர ஒரு என்ன எதிர்பார்க்குறது நம்ம தொண்டர்கள்கிட்ட மூன்று மாதம் எந்த வேலையும் செய்யாமல் கடுமையான சூழ்நிலையில் எல்லாரும் வீடு வீடாக போய் ஒரு ஒரு இடமாக மோடி ஐயாவை எடுத்துகிட்டு போய் இத்தனை உறுப்பினர்களை சேர்த்துருக்கிறாங்க இப்போ மிக முக்கியம் நம்ம கட்சியினுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம் உறுப்பினர்கள் வந்துட்டாங்க இந்த பதினான்கு பதினைந்து நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்தில் ஆயிரத்தி இரநூறு பேர் தேர்வு செய்யணும் அதன் பிறகு மாவட்ட தலைவர்கள் மாநில தலைவர் தேசிய தலைவர் நல்லா ஜனவரி எண்டுக்குள்ளே ஒரு பெரிய ப்ராசஸ் ஒரு ஒரு ஐந்தாண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு உண்மையான ஜனநாயக கட்சி நாங்கள் ப்ரூவ் பண்ணுறாங்கண்ணா ஒரு தலைவர் இங்கே கிடையாது ஒரு குடும்பம் கிடையாது ஒரு ஒரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை புதியவர்கள் வர்றாங்க கட்சியை வழி நடத்துகிறாங்க இந்த முக்கியமான பணியில் நாங்கள்லாம் இருக்கிறோம் அதில் தூர எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் இந்த பனிச்சுமை காரணமாக வேறு வேறு பணி காரணமாக எங்களை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள் அந்த ஒரு நிகழ்வுக்காக அந்த துக்ககரமான ஒரு நிகழ்வுக்கு தான் நாங்கள் எல்லாம் இப்போ கிளம்பி போயிட்ருக்கோம் நான் ஃபைல்ஸோன்னு விட்டிருக்கோம் ஃபைல்ஸ் ரெண்டு விட்டிருக்கோம் இந்த ஃபைல்ஸ் மூணு எலெக்ஷன் வரட்டுங்கண்ணா அடுத்தது பெரிய லெவலில் கம்பைல் பண்ணியிருக்கோம் ஃபைல்ஸ் மூணு கொஞ்சம் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து கவர் பண்ணலான்னு இருக்கோங்கண்ணா ஏன்னா கூட்டணி கட்சியும் தப்பிச்செல்லாம் போகக்கூடாதுங்கண்ணா எனக்கு தமிழ்நாட்டில் வர்ற பல டெண்டர் பார்த்திங்கன்னா அந்த கூட்டணி கட்சியெலாம் எடுத்துக்கிறாங்க அதனால் கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய இன்றைக்கி இந்த டெண்டர்லாம் யார் யாருக்கு போயிருக்குன்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குங்கண்ணா தமிழ்நாட்டில் திமுக வந்த பிறகு இந்த ஆண்டு கால டெண்டரை முழுமையை அனலைஸ் பண்ணுறோங்கண்ணா கம்ப்ளீட்டாக எவ்ரி சிங்கிள் டெண்டர் இஷ்யூ அது யாருக்கு போயிருக்கு எந்த கம்பெனி தமிழ்நாட்டில் எடுத்திருக்காங்க அவர்களுக்கும் ஆளுங்கட்சி அமைச்சருக்கும் என்ன சொந்தம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா தான் இருக்கிறாங்க அதை எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் மன்றத்தில் வைக்க போகிறோம் அதுதான் டிஎம்கே ஒன்றை விட டிஎம்கே இரண்டு ஃபைல்ஸை விட தமிழகத்தினுடைய டெண்டர் அனாலிசிஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும் மக்கள் அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும் இவ்வளவு கோடி டெண்டரை கடைசியாக உள்ளூர் அமைச்சருடைய மச்சானுக்கு தான் போகும் அதை பார்த்தா நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிடும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐநூறுபா பணம் எங்கேருந்து வருதுங்கண்ணா நன்றிங்கண்ணா பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன் இந்த பொருட்கள் அனைத்துமே என்னுடைய பேசி தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இது மேல அதிக விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கவுண்ட் நம்பரை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் நீங்கள் நேரடியாக அந்த அக்கவுண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம் பேசி தமிழா பேசி ஒரு சேனல் கிடையாது அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன் உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம் உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசி தமிழா பேசிய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசி தமிழா பேசி இயங்கிக்கிட்டு இருக்கு அதற்கு என்றென்றைக்கும் நன்றி